மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து இந்த அதி புத்திசாலி குழந்தைகள், ஹை ஐக்யூ இருக்கிற குழந்தைகள், ஓவர் இன்டெலிஜென்ட் குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோமே, இந்த கிஃப்டட் சைல்டு. ஸோ இப்படியான குழந்தைகளுக்கான அறிகுறிகள் என்ன? உங்களோட குழந்தைகள் சின்ன குழந்தைகளா இருக்கிறப்ப வந்து அவங்க வந்து ஹை ஐக்யூ குழந்தைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத அவங்களோட நடவடிக்கைகள் மூலமாக, அவங்களோட சில விஷயங்களை நீங்க அப்சர்வ் பண்றது மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அப்படியான இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் வந்து என்ன இந்த குழந்தைகள்கிட்ட அப்படின்னு பாக்குறத இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. ஒவ்வொரு குழந்தைகளோட இந்த அறிவாற்றலா இருக்கட்டும், அவங்களோட ஐக்யூ, அவங்களோட இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து குழந்தைக்கு குழந்தை வந்து கட்டாயம் வேறுபடும். ஸோ எல்லா குழந்தைகளும் அவங்களுக்குரிய ஒரு நேரத்துல, அவங்களுக்குரிய ஒரு பேஸ்ல வந்து அவங்களோட வளர்ச்சி, விருத்தி, அறிவாற்றலை வந்து காட்டுவாங்க. பட் நாங்க வந்து சில குழந்தைகள் சின்ன வயசுல இருந்தே நாங்க சில சிம்டம்ஸாலையும் சில அவங்களோட குணங்குறிகளால இவங்க வந்து ஹை ஐக்யூ இருக்கிற குழந்தைகள், இவங்க வளர்ந்ததுக்கு பிறகு வந்து அறிவாற்றல் கூடியவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி இந்த மாதிரியான குழந்தைகளை வந்து இனம் காண்றது முக்கியமாக இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரி எல்லா பிள்ளையுமே வந்து அவங்களுக்குரிய அறிவாற்றல இருக்க போகுது தானே, ஏன் நாங்க இப்ப தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு நாங்க என்ன செய்ய போறோம், ஏன் சில பிள்ளைகளை நாங்க ஹை ஐக்யூ அறிவு கூடின பிள்ளைகள் பாக்குறதால ஒருவேளை வந்து மற்ற பிள்ளைகளை வந்து நாங்க அறிவு குறைஞ்சன்னு சொல்லி பாக்குறதுக்குரிய ஒரு அபாயம் இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களோட மனசுல இருக்கும், நியாயமான கேள்வி. ஏன் இந்த குழந்தைகளை நாங்க அவங்களோட அறிவு சம்பந்தமான கூடிய இந்த கிஃப்டட் சைல்டை வந்து நாங்க ஏன் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தைகளுக்கு சாதாரணமான எங்களோட அந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, ஒரு சாதாரணமான ஒரு டிபிக்கல் குழந்தைகள் படிக்கிற அந்த கல்வி முறைமை அப்படிங்கிறது வந்து போதாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க ஒரு சாதாரண கிளாஸ் ரூம்ல அந்த பிள்ளைய, ஒரு அறிவாற்றல் கூடிய குழந்தைய, ஹை ஐக்யூ குழந்தைய விடுற நேரம் குயிக்கா அந்த பிள்ளைகள் எல்லாம் லேர்ன் பண்ணிக்கொண்டு அவங்களுக்கு போர் அடிச்சிடும் அந்த கிளாஸ் ரூம். ஸோ இதுல என்ன அபாயம் அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் வந்து அந்த ஃபோக்கஸை வந்து அந்த அட்டென்ஷனை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நல்ல கெட்டித்தனமான பிள்ளை அப்படிங்கிறப்போ நாம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கைடன்ஸ், அவங்கள சரியா வழி நடத்துறதுக்காகத்தான் இந்த குழந்தைகளை இனம் காண்றது முக்கியமாக இருக்கு. ஸோ நான் இதுல சொல்ல போற இந்த சைன்ஸ், இந்த அறிகுறிகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களோட குழந்தைகளும் ஒரு அறிவாற்றல் கூடிய அல்லது ஹை ஐக்யூ குழந்தையாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த பிள்ளைகளை வித்தியாசமாக வழி நடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்க போகுது. ஸோ அவங்களுக்கு அதிகமான இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கறது, அவங்கள வந்து இந்த டபுள் ப்ரொமோஷன்ஸ் அல்லது கிளாஸ்ல வந்து வேற கிளாஸஸ்ல வந்து வைக்கிறது, ஸோ இப்படியான விஷயங்களுக்காக இது முக்கியமாக இருக்க போகுது. அதே நேரம் பெற்றோர்கள் ஆசிரியர்களான நாங்க இந்த ஐக்யூ கூடின குழந்தைகளை தவறான அபிப்பிராயம் கொண்டும் நாங்க வந்து மிஸ் பண்ணலாம். உதாரணமா இந்த குழந்தைகள், இப்ப நான் சொல்ல போற சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு விளங்கும். இந்த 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 மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கிற பிள்ளைகளை நாங்க வந்து ஆஹ் இவங்க வந்து சரியான துருதுருண்ட பிள்ளைகள், இவங்க வந்து ஒன்றிலையும் ஃபோக்கஸ் பண்றாங்க இல்லை அப்படின்னு தவறான அபிப்பிராயம் கொண்டு அந்த பிள்ளைகளை அப்படி லேபிள் படுத்துறதால இந்த ஹை ஐக்யூ பிள்ளைகளை நாங்க கவனிக்க தவறுறதுக்கான ஒரு அபாயத்தையும் இல்லாம ஆக்குறது தான் இந்த வீடியோல இதை கொடுக்கறதுக்கான ஒரு நோக்கமாக இருக்க போகுது. இந்த பத்து குணங்குறிகளும் உங்களோட பிள்ளைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகளும் ஒரு ஐக்யூ கூடின குழந்தைகள், நீங்க அதுல வந்து அவங்கள வழி நடத்த வேண்டியது வந்து வித்தியாசமாக இருக்க போகுது. ரைட், இப்போ முதலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த குழந்தைகள், இந்த ஐக்யூ கூடின குழந்தைகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே அவங்களோட அந்த மைல் ஸ்டோன் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து தவழ்றது, அவங்க வந்து ஆஹ் எழுந்து உட்கார்றது, அவங்க நடக்க ஆரம்பிக்கிறது, அவங்க பேச ஆரம்பிக்கிறது, இப்படி ஒவ்வொரு மைல் ஸ்டோனுமே அந்த குறிப்பிட்ட வயதுக்கு கொஞ்சம் முன்னவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெக்கார்ட் புக் தந்திருப்பாங்க இல்லையா, எத்தனை மாதங்கள்ல வந்து பிள்ளைகள் சப்போர்ட்டோட உட்காருவாங்க, சப்போர்ட் இல்லாம எவ்வளவு காலத்துல உட்காருவாங்க, பிடிச்சு கொண்டு எப்ப நடப்பாங்க, நடக்க ஆரம்பிக்கிறது எப்ப, துணை இல்லாம. சோ இப்படியான விஷயங்கள் எந்தெந்த மாதத்துல நிகழணுமோ அதற்கு முன்னதாகவே இந்த ஐக்கியூ கூடின அல்லது இந்த அறிவாற்றல் கூடின குழந்தைகள் அவங்களோட அந்த அந்த மைல் ஸ்டோன் டெவலப்மெண்ட்டை வந்து வெளிக்காட்ட தொடங்குவாங்க. ஸோ இது ஒரு சைனாக இருக்கும் உங்களோட பிள்ளைகளோட அறிவாற்றலை பத்தி நீங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு. அடுத்த ரெண்டாவது விஷயம் தான், இந்த குழந்தைகளாக இருக்கிறப்பவே வந்து இந்த இந்த ஐக்கியூ கூடின குழந்தைகள் எல்லா விஷயங்களையுமே அப்சர்வ் பண்ணுவாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் கூட இருக்கும். அவங்க வந்து ஒரு ஐ கான்டாக்ட் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. உங்களோட வந்து உங்களோட கண்களை நேரா பார்த்து பேசக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. மற்றது வந்து அவங்க ஒரு சின்ன சின்ன பொருட்களையுமே வந்து அப்சர்வ் பண்ண தொடங்குவாங்க, திரும்பி பார்ப்பாங்க. நீங்க ஒரு கலர்ஃபுல்லான இடம் அல்லது நிறைய பொருட்கள் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போற நேரம் அவங்களோட கையில நீங்க ஒரு விளையாட்டு பொருளை கொடுத்தா ஒரு சாதாரணமான ஒரு டிப்பிக்கலான பிள்ளை வந்து கொஞ்ச நேரம் சுத்தி வர பார்த்துட்டு அதுக்கு இருக்கிற டாய்ஸை வந்து விளையாட தொடங்கும். இந்த ஐக்யூ கூடின பிள்ளைகள் வந்து கூட ஃபோக்கஸ், நீங்க புதுசாக ஒரு என்வாயன்மெண்ட்டுக்கு எக்ஸ்போஸ் பண்ற நேரம் அங்க என்னென்ன பொருட்கள் இருக்கு, வித்தியாசமானது என்ன இருக்கு, பரிச்சயம் இல்லாத முகங்கள் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் கூடுதலாக அப்சர்வ் பண்ணி அதை ஃபோக்கஸ் பண்ண தொடங்குறதும் வந்து ஒரு அடையாளமாக இருக்கும். அடுத்த அம்சம் தான் வந்து இந்த மாதிரியான குழந்தைகளோட நினைவாற்றல் வந்து நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் மெமரி பவர் இருக்கிறதோட இந்த குழந்தைகள் வந்து இந்த குயிக்கா வந்து லேர்ன் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்ப நீங்க வந்து அஹ் சில புதிய முகங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து போறவங்க அப்படி இல்லாம சில புதிய முகங்கள் ஒரு தடவை வந்துட்டு அடுத்த தரம் வார நேரம் அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க போற நேரம் வந்து உங்களோட சின்ன குழந்தைகளா இருப்பாங்க, நீங்க கார்ல கூட்டு போறீங்க, வாகனத்துல கூட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அந்த வீட்டுக்குரிய வழியை வந்து காட்டுவாங்க, இந்த வழியாலதான் போறதுன்னு. அப்படி இல்லாட்டி எப்பவோ ஒரு தடவை போன ஒரு இடத்த வந்து உங்களுக்கு வந்து சுட்டி காட்டுவாங்க, நாங்க இங்க போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி அவங்களோட மெமரி பவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே நேரம் அவங்க விரைவாக லேர்ன் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதாரணமா நீங்க போற இந்த பாடல்களா இருக்கட்டும், இந்த ரைம்ஸா இருக்கட்டும், அதை குயிக்கா லேர்ன் பண்றது, சின்ன வயசுலயே எழுத்துக்களை வந்து அறிமுகப்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா அதை தெரிஞ்சு கொள்றது, நம்பர்ஸை தெரிஞ்சு கொள்றது, எண்ணக்கூடியவங்களா, கவுண்டிங் தெரிஞ்சவங்களாக இருக்கிறது. ஸோ இப்படி எந்த விஷயத்தையுமே வந்து குயிக்கா கிரகிக்கிறதோட விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கான அந்த ஒரு ஈகர்னஸ் இருக்கிறதும், அதை வந்து குயிக்கா வந்து லேர்ன் பண்ணக்கூடிய இயல்பும் வந்து இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அடுத்த நாலாவது இயல்பு தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதோட கியூரியோசிட்டி, எதையுமே வந்து அந்த பரிசோதித்து பார்க்கறதுல வந்து இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு ஒரு டாயை அல்லது ஒரு பொருளை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருக்கீங்கன்னு சொன்னா அதை தேடி கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நாங்க சில பிள்ளைகளை சொல்லுவோமே, இவன் இவன்கிட்ட இருந்து எதையுமே ஒளிச்சு வைக்க முடியாது, எங்க வச்சாலும் தேடி எடுத்துருவான். அப்படி இல்லைன்னு சொன்னா சேரை மேல போட்டு ஏறி எப்படியாவது அதை ரீச் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது சில நேரங்கள்ல நாங்க ஒரு தொல்லையாக யோசிப்போம் பேரண்ட்ஸ். பட் ஸ்டில் அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஆஹ் இதை வந்து தெரிஞ்சு கொள்ற ஒரு ஆர்வமும் எப்படியும் அதை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த குழந்தைகளுக்கு இருக்க போகுது. ஸோ இப்படியான ஆற்றல்கள் கூடின பிள்ளைகளும் ஐக்கியூ கூடின அல்லது அறிவு திறன் கூடின குழந்தைகளாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்க போகுது. அடுத்த அஞ்சாவது சைன் தான் வந்து ஏர்லி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏர்லியாகவே இவங்க வந்து பேச தொடங்கிடுவாங்க இந்த குழந்தைகள். பேச்சு மட்டும் இல்லாம சின்ன குழந்தைகள், பேசுறதுக்கு முதலான குழந்தைகள்னு சொன்னாலும் இந்த கண்ணை பார்த்து ஆஹ் சிரிக்கிறது, கண்ணை பார்த்து பேசுறது, அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து அவங்களோட இந்த சவுண்ட் எல்லாம் வந்து மிமிக் பண்ணுவாங்க. நீங்க ஏதாவது ஒரு சத்தத்தை எழுப்பினீங்கண்டா, அப்படி இல்லாட்டி ஒரு பறவை சத்தத்தை எல்லாம் மிமிக் பண்ண தொடங்குவாங்க. அடுத்தது வந்து பேசக்கூடிய பிள்ளைகள்னு சொன்னா ஏர்லியாகவே இவங்களோட பேச்சு திறன் வந்துடும். இப்ப நீங்க பல மொழிகள் பேசுற குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா வீட்டுல, நீங்க ரெண்டு மூணு மொழிகள்னு சொன்னா குயிக்கா அந்த மொழிகளை வந்து அடாப்ட் பண்ணி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து மக் மத்தவங்களோட வந்து இந்த சோசியல் ஸ்கில்ஸ் கூடினதுன்னு சொல்லுவோம், இன்டராக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டீங்கன்னு சொன்னா நம்ம சொல்லுவோம் வந்து அஹ் புதுசா பாக்குற யாருக்கிட்டையுமே இந்த பிள்ளைக்கு தயக்கமே இல்லை, பாய் சொல்றது, ஹாய் சொல்றது, அவங்கள்ட்ட போய் பேசும், பரிச்சயமான மாதிரி பேசும் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த குழந்தைகளுமே வந்து அவங்களோட அந்த ஆற்றல் கூடின குழந்தைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த இயல்பு தான் வந்து இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். ஒரு ஒரு சவால் அல்லது சிக்கலை வந்து இந்த குழந்தைகள் எப்படி சமாளிக்கிறாங்க அல்லது எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறது அந்த வயசுக்குரிய மற்ற குழந்தைகளை விட இவங்களுக்கு ஒரு படி மேலவே இருக்க போகுது. இப்ப நீங்க வந்து ஒரு டாயை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா சில பிள்ளைகளை நம்ம பார்த்திருப்போம், அதையெல்லாம் கழட்டி பூட்டுவாங்க, அவங்களால செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படியான குழந்தைகள் வந்து இந்த அறிவாற்றல் கூடின குழந்தைகளாக இருப்பாங்க. அப்படி இல்லாம இன்னொரு உதாரணம் அப்படின்னு சொன்னா நீங்க சில நேரம் அப்சர்வ் பண்ணி பாருங்க, கீழே கிடக்கிற ஒரு நிறைய பொருட்களை வந்து விளையாட்டு பொருட்களை நீங்க போட்டுட்டு இதெல்லாம் கொஞ்சம் எடுங்க, இதை பிக் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் அள்ளுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கமாண்டை கொடுத்தா குழந்தைகள், சாதாரணமான சின்ன குழந்தைகள் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து ஒரு பாக்ஸ்ல போடுவாங்க. இந்த பிள்ளைகள் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணுவாங்க. வேற ஏதாவது ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுல நிறைய எடுத்து போட்டுட்டு அதை கொண்டு போய் கொட்டுறது. ஸோ எந்த ஒரு வேலையும் ஈஸியா செய்யறதுக்கான ஒரு சவாலை வந்து முறையடிக்கிறதுக்கான டெக்னிக்ஸ் இந்த பிள்ளைகள்கிட்ட கூடவே இருக்கும், சாதாரணமாக அதே வயதை ஒத்த ஒரு குழந்தை செய்யறதை விட. ஸோ இப் இதுவுமே ஒரு ஐக்யூ கூடின ஒரு பிள்ளைகளுக்குரிய ஒரு ஒரு சைனாக இருக்க போகுது. அடுத்த விஷயம், நீங்க இந்த குழந்தைகளை அவதானிச்சு பார்த்தா இவங்களுக்கு வந்து இந்த இமோஷனல் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோமே, மற்றவர்களது மனதை புரிந்து கொள்கின்ற அல்லது மற்றவர்களது உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற ஆற்றல் இந்த குழந்தைகளுக்கு கூட இருக்கும். பேரண்ட்ஸோட டோனை வச்சு அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது, அல்லது வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கிற பிள்ளைகளா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு வலி ஏற்படுற நேரம் அதை வந்து அதுக்கு ஃபீல் பண்றவங்களா இருப்பாங்க. அடுத்தது வந்து மற்றவங்களை துன்புறுத்த கூடாது அப்படிங்கிற அந்த கான்சியஸாவே அதை அதை எடுக்கிற பிள்ளைகளா இருப்பாங்க. ஸோ இப்படி மற்றவங்களோட ம உணர்வுகளுக்கு மரியாதை செய்யக்கூடிய குழந்தைகள் அல்லது மதிப்பளிக்கக்கூடிய குழந்தைகளும் வந்து ஆற்றல் கூடின குழந்தைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த பிள்ளைகளுக்கான அடுத்த இயல்பு தான் வந்து விளையாடுற நேரம் வந்து ஒரு நல்ல எனர்ஜி மெயின்டைன் பண்ணுவாங்க. சோர்வா உட்கார்றதுங்கிறது குறைவாக இருக்கும் இந்த குழந்தைகளுக்கு. ஸோ இவங்க எப்பவுமே வந்து மற்றவங்களோட சேர்ந்து விளையாடுறதா இருக்கட்டும், சந்தோஷமா விளையாடுவாங்க. விளையாடுற நேரம் எந்த நேரமுமே ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வாரது, அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்களும் வாங்க விளையாடுவோம்னு அந்த கிளிங்கி அப்படியெல்லாம் இல்லாம அவங்க விளையாடுற இடங்களை வந்து சந்தோஷமாகவும் சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் விளையாடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க குழந்தைகள் வந்து நல்ல ஒரு அறிவுத்திறனான குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்பதாவது இயல்பு தான் கிரியேட்டிவ் திங்கிங். இந்த குழந்தைகள் சிந்திக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கற்பனை ஆற்றலும் வந்து கூட இருக்கும். எனக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த பிள்ளைகள் வந்து தனியே விளையாடுறாங்க, தனியே பேசுறாங்க, யாரோ இருக்கிற மாதிரி பேசுறாங்க, எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு, இது பிரச்சனையா, உளவியல் தாக்கமா அப்படின்னு சொல்லி. எந்த குழந்தை ஏர்லியாகவே இந்த இமேஜினேட்டிவ் பிளே, யாரோ இருக்கிற மாதிரி அஹ் நினைச்சு கொண்டு அவங்க விளையாடுறாங்களோ அந்த குழந்தைகள் அறிவாற்றல் கூடின குழந்தைகளா இருப்பாங்க. ஸோ இந்த அறிவுத்திறன் கூடின பிள்ளைகள் தனியாக இருந்து விளையாடக்கூடிய பிள்ளைகளாகவும் தனியா பேசக்கூடிய பிள்ளைகளாகவும் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து நீங்க ஏதாவது ஒரு விளையாட்டு பொருளோ ஏதாவது ஒண்ணு கொடுத்தீங்கன்னா அது வித்தியாசமாக யூஸ் பண்ணுவாங்க. சாதாரணமாக ஒரு பில்டிங் பிளாக்ஸால ஒரு பிள்ளை வீடு கட்டுது அப்படின்னு சொன்னா இவங்க அந்த பில்டிங் பிளாக்ஸை வச்சு கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது செய்ய பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கிச்சன்ல இருக்கிற பொருட்கள், அந்த கரண்டி அல்லது கோப்பைகள் அதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு வித்தியாசமான செய்ய பார்ப்பாங்க. ஸோ இப்படியான கிரியேட்டிவாகவும் இமேஜினேட்டிவ் பிளே கூட இருக்கிற குழந்தைகளாகவும் இந்த குழந்தைகள் இருப்பாங்க. அடுத்த பத்தாவது இயல்பு தான் இந்த ஐக்யூ கூடின அறிவாற்றல் கூடின இந்த கிஃப்டட் சில்ட்ரன் இருக்கிற இன்னொரு இயல்பு வந்து அவங்க ஒரு விஷயத்தை தொடங்கினாங்கன்னா அதை எப்படியுமே முடிப்பாங்க. அதுக்கிடையில இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், கோபம், அதை வந்து இடையில விடுறதுங்கிற பழக்கம் வந்து இவங்களுக்கு வந்து குறைவாக இருக்கும். ஸோ அவங்க ஒரு டாஸ்க்கை தொடங்கிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ ஏதாவது ஒன்று கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பில்டிங் பிளாக்ஸால செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து செய்வாங்க. அதுக்கிடையில அந்த பில்டிங் பிளாக்ஸ் விழுந்தாலும் சரி என்னவோ அவங்க வந்து அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த கோலை நோக்கி அவங்க வந்து பயணிப்பாங்க. ஸோ அதுல இருந்து அதுக்கு கோவப்படுறது, சலிப்படைகிறது அப்படின்னு இல்லாம எப்படியோ அந்த டாஸ்க்கை முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ்டா இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்து அந்த விஷயத்தை வந்து முடிப்பாங்க. இதுவும் இந்த அதிபுத்திசாலி குழந்தைகளோட ஒரு இயல்பாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோல சொல்லப்பட்ட இந்த பத்து சிம்டம்ஸ்ல அதி கூடிய அளவு எல்லாமே ஒரு குழந்தைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. ஸோ கூடிய அளவு விஷயங்கள் வந்து அம்சங்கள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தையும் ஒரு அதிபுத்திசாலி குழந்தையாக, High IQ குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களோட குழந்தைகளை வழி நடத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்க போகுது. எப்படியெல்லாம் நாங்க இந்த குழந்தைகளை இந்த இந்த கிஃப்டட் சில்ட்ரனை வந்து நாங்க எப்படி வழி நடத்தலாம், அல்லது இவங்களை வந்து நாங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம், இவங்களுக்கு வந்து ஃபியூச்சருக்கு தேவையான மாதிரி இவங்களை எப்படி தயார்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி இன்னொரு வீடியோல நாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பிரயோசனமான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.